வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி ரசமும் முட்டை ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த தக்காளி ரசம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த தக்காளி ரசம் செய்யறதுக்கு 3 தக்காளி நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு இதில் ரசம் தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு வச்சு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வறுத்துங்க, ரொம்ப உங்களுக்கு செவுக்குற வரைக்கும் வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இதில் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் போடுறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் வறுக்காதீங்க, ரசத்தில் போட்டுக்குங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக வறுத்துக்கலாம். தூள் பெருங்காயம் போட்டிங்கன்னா நீங்கள் இதில் போடாதீங்க, ரசம் தாளிக்கிறீங்க பாருங்களா, அதில் போடுங்க. பாருங்கள், வறுத்துட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் கரகரப்பாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த தக்காளிலாம் வேக வச்சுக்கலாம். தக்காளியை வந்து இப்படி கட் பண்ணி போட்டுக்குங்க. அந்த மேல் பகுதியை ஒண்டி எடுத்துடுங்க, அந்த கெட்டி பகுதியை ஒண்டி எடுத்துட்டு வேக வைங்க. இந்த மாதிரி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வேக தேவையில்லை, அந்த தோல் வெளியே வர அளவுக்கு வேக வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் பாருங்கள், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம் தக்காளியை. இப்போ எல்லா தக்காளியும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அந்த தோல் வெளியே வர அளவுக்கு வேகட்டும். பாருங்கள், தோலெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ தோலெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். தோலெலாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தோலெலாம் எடுத்துட்டோம். தக்காளியில் இருக்க தோலெலாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா கரண்டியாலே மசிச்சு விட்டுக்குங்க. இல்லைன்னா கையில் நல்லா கரைச்சிக்குங்க தக்காளியை வந்து. நான் நல்லா கரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதிலே வந்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம இந்த கடாயிலே தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிச்சிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ அதே கடாயில் நம்ம தாளிச்சிக்கலாம். பூண்டு வந்து நான் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கல்லில் தட்டிக்கலாம். நம்ம அரைக்கக்கூடாது. கல்லில் தட்டி போட்டால் தான் ரசம் வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு ரொம்ப எண்ணெய் இழுக்காது, அதனால் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க போதும். கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது கரகரப்பாக அந்த வறுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன், அந்த பொடியை கரகரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ அதுலேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொடி போட்டுக்குங்க. நீங்கள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் லைட்டாக வறுத்துக்க, ஏன்னா ஏற்கனவே வறுத்துட்டோம் நம்ம, அதனால் லைட்டாக வந்து வறுத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பூண்டையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து ஊற்றிக்குங்க. ரசம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள் ரசம். இந்த மாதிரி நுரைச்சி வருது பாருங்களேன். அப்போ வந்து நம்ம ரசப்பொடி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அது வந்து அரை ஸ்பூன் எடுத்து அப்படியே மேலோடு தூவி விடுங்க. இந்த மாதிரி மேலோடு போட்டிங்கன்னா ரசம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போட்டுங்க. கொத்தமல்லி தழை வந்து நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவு நான் போடுறேன் நான். அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் கொதி வந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே ரசம் கொதிக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பு மாதிரி, தக்காளி சூப்பு மாதிரி இருக்கும் ரசம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த கோல்டாக இருக்கவங்களாம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா நீங்கள் அப்படியே சாப்பாடுக்குள்ள ஊற்றி சாப்பிட்லனா கூட நல்லா ஒரு டம்ளரில் ஊற்றி நல்லா குடிச்சிடலாம் நீங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ரசம். இப்போ ரசம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கரண்டி ஆம்லேட் இப்போ ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கரண்டி ஆம்லேட்டுக்கு கரண்டி வச்சுருக்கேன் நான், தாளிக்கிற கரண்டி ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமாக இப்போ ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மிளகு பவுடர்னு போட போகிறோம், அதனால் நான் பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதிலே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் நீங்கள் வந்து முட்டையில் கூட போட்டுக்கலாம். இதை நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் மிளகு பவுட்ரு, உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன் நான். நீங்கள் முட்டை நல்லா அடிக்கிறீங்க பாருங்களா, அதில் கூட இதில் போட்டு கலந்துக்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்னுட்டு இதில் போடுறேன் நான். நீங்கள் முட்டை நல்லா அடிக்கிறீங்க பாருங்கள், அதில் வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் ஒன்றாவே போட்டுக்குங்க. அதில் போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. இப்போ இதை நல்லா அடிச்சுட்டு வரலாம். இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டணுன்ட்டு அந்த வெங்காயத்தில் போடுறேன் நான். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா உப்பு காரெல்லாம் நம்ம மிளகு வெங்காயத்தில் தான் போட்டிருக்கோம். அதனால இப்படி கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டையிலும் நல்லா காரம் உப்புலாம் ஏறிடும் உங்களுக்கு. இப்போ வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்குங்க. இப்போ பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ரசத்துக்கு வந்து வாழைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். வாழைக்காய் பொரியல் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் பொரியல். இப்போ வந்து நம்ம கரண்டி ஆம்லேட் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ரசம் ஊற்றிக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சமையல். இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா சுட சுட சாப்பாட்டில் இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும் உங்களுக்கு இந்த ரசம். நல்லா இந்த வாழைக்காய் பொரியல், இந்த கரண்டி ஆம்லேட் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. வாய்க்கு எதுவும் சாப்பிட பிடிக்காத அன்றைக்கி இந்தமாரி ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வாய்க்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதோட அளவெல்லாம் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.